வணக்கம். இன்னைக்கு நம்ம சிறப்பு விருந்தினராக சந்திக்க இருப்பவர் திரு சுப்பிரமணியம் சார் அவர்கள். அவர் கல்லூரி வாழ்க்கையில் நடந்த பல சுவாரஸ்யமான தகவல்கள் நம்மகிட்ட பகிர்ந்துட்டுருக்கார். அந்த வகையில் இன்னைக்கு அவங்க காலேஜில் எம்ஜிஆர் சிவாஜி ஒரே நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. அதை பற்றி நம்ம கேட்க இருக்கோம். ஐயா வணக்கங்கய்யா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
அது வந்து எங்கள் கல்லூரி தமிழ் உறவு கழகம் மூலியமா இந்த ஸ்டார் நைட் நிகழ்ச்சி நடத்தணும்.
ஆ ஆ சரி.
அப்போ வந்து அதை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் எங்கள் தமிழ் உறவு கழகத்திலிருந்து ஒரு குழு மாதிரி சென்று சிவாஜி சந்திக்க முயற்சித்தோம்.
ஸ்டார் நைட் நிகழ்ச்சி எந்த இதுக்காக நடத்துறீங்க, என்ன விசேஷத்துக்காக நடத்துறீங்க, என்ன காரணம்?
அதாவது ஸ்டார் நைட் நிகழ்ச்சி வந்து புவர் பாய்ஸ் ஃபண்டு, அதாவது எங்கள் கல்லூரியில் படிக்கிற ஏழை மாணவர்களுக்கு நிதியுதவி செய்வதற்காக அந்த நிகழ்ச்சி நடத்த முடிவு செய்தாங்க கல்லூரி தமிழ் உறவு கழகத்திலிருந்து.
ஆ ஆ சரி.
ஸோ அதுக்காக அப்போ வந்து சிவாஜி நடிகர் சங்க தலைவராக இருந்தார்.
ம்
எனவே அவரை சந்தித்து கேட்டால் இந்த நிகழ்ச்சி நடத்தி கொடுப்பாருங்கிற நம்பிக்கையில் போய் அவரை சந்திக்கலான்னு ஒரு குழுவாக அவங்க வீட்டுக்கு போனோம்.
ம் ம்
ஆனால் வந்து அவரை வீட்டுக்கு போனப்ப அவரை சந்திக்க முடியல, அவருடைய செயலரை தான் பார்த்தோம்.
ம் ம் ம்
அவர் வந்து அண்ணன் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, நீங்கள் என்ன விவரம்னு சொல்லுங்க, ஸோ வந்து நான் அதுக்கப்புறம் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னாரு.
ம் ம்
சரி, அவர்கிட்ட இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஸ்டார் நைட் நிகழ்ச்சி நடத்தணும், அதுக்காக தான் பார்க்கணும்னு வந்தோம் அப்படின்னாரு.
ம் ம்
சரி, இப்போ ரொம்ப பிஸியாக இருக்காங்க, எதுக்கு நான் அவரை கேட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு தகவல் சொல்லி அனுப்புகிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
இதில் வந்து எங்களுக்கு அவங்க வந்து செஞ்சு கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை அவ்வளோவா பிறக்கலை.
ஆ ஆ
ஸோ வந்து காலேஜ் திரும்பி வந்ததுக்கப்புறம் வந்து அந்த தமிழ் உறவு கழகத்தில் இருந்தவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு எம்ஜிஆரை கேட்டு பார்க்கலாம், அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி எம்ஜிஆர் கேட்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தோம்.
ம் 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 ம்
ஆனால் அந்த சமயத்தில் எம்ஜிஆருடைய அண்ணன் மகன் வந்து எம்ஜி சக்கரபாணியுடைய மகன் ஒருவர் ராஜேந்திரன் எங்கள் கல்லூரியில் படிச்சுட்டு இருந்தார்.
ம்
எனவே அவர்கிட்ட சொல்லி எம்ஜிஆரை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு செய்து கொடுங்க, இந்த மாதிரி ஸ்டார் நைட் நடத்தலாம் அப்படின்னு கேட்டோம்.
ம்
சரி, அவரும் வந்து அந்த சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு.
ம் ம்
எம்ஜிஆர் வீட்டுக்கு குழுவாக போனோம். போன உடனே அவங்க வரவேற்பு நல்லா இருந்தது.
ம்
எங்களை வரவேற்று உட்கார வச்சுட்டு ஜூஸு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க.
ம்
அதுக்கிடையில் எம்ஜிஆர் நேரில் வந்து என்ன வேணும்னு கேட்டார்.
ம்
கேட்டப்போ வந்து இந்த மாதிரி இந்த புவர் பாய்ஸ் ஃபண்ட் கலெக்ஷனுக்காக ஒரு நட்சத்திர ஒரு ஸ்டார் நைட் நடத்தலான்ட்டு இருக்கோம், அதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு வந்து நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிவாஜி சந்திச்சு கேட்டோம், அங்கேருந்து ஒரு பாசிட்டிவான ஆன்சர் கிடைக்கல, அதனால உங்ககிட்ட வந்து கேட்குறோம் அப்படின்னு சொன்னோம்.
ம் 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 ம்
சரி, அப்படின்னா நான் நடத்தி கொடுக்குறேன், நான் வந்து நடத்தி கொடுக்குறேன்னு சொன்னாரு. சொல்லிட்டு இன்னொன்னு சொன்னாரு, என்னன்னா சிவாஜி வந்து நடிகர் சங்க தலைவர், ஸோ அவரை கூப்பிடுறது இன்னும் வந்து உசிதமா இருக்கும். எனவே இன்னும் மீண்டும் ஒரு முறை முயற்சித்து அவரை அவரையும் அழைச்சுவாங்க, நானும் வர்றேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ நாங்கள் திருப்பியும் வந்து கொஞ்சம் ஒரு ஒன்று ஒன்று இரண்டு நாட்கள் கழித்து யோசனை பண்ணிட்டு திருப்பியும் சிவாஜி வீட்டுக்கு போனோம். அப்போ வந்து எம்ஜிஆரை சந்திச்ச விவரம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு, தகவல் தெரிஞ்சிச்சு.
தகவல் கிடைச்சிருச்சு.
அதனால வந்து அவரு அவரும் வந்து ஒத்துக்கிட்டார், நானும் வந்து நடத்தி கொடுக்குறேன். சரி, இந்த ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்ட பிறகு இந்த நிகழ்ச்சியை வந்து கலைவாணர் அரங்கத்துல நடத்தலாம்னு முடிவு பண்ணாங்க. முடிவு பண்ணிட்டு அப்புறம் நிகழ்ச்சி ஏற்பாடாச்சு. நிகழ்ச்சி ஏற்பாடானோடனே நிகழ்ச்சி அன்னைக்கு ஒரே கூட்டம், நல்ல வசூல். வந்து சிவாஜி வந்து நிகழ்ச்சியை தொடங்கி வச்சு தொடக்க உரையாற்றினார், சிறப்பா இருந்தது. அந்த சமயத்துல வந்து நல்ல வசூல் இருந்த காரணத்தினால கல்லூரியிலிருந்து நிர்வாகத்தினர் என்ன சொன்னாங்கன்னா, சரி சிவாஜி வந்து நடத்தி கொடுத்துருக்காரு, அதனால நடிகர் சங்கத்துக்கு இந்த வசூல் இருந்து ஏதாவது ஒரு தொகையை நிதியா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஒரு லட்சம் ரூபாய் நிதி சிவாஜிக்கு சிவாஜி வசம் நடிகர் சங்கத்துக்கு கொடுத்துட்டாங்க. அவர் வந்து இதை வாங்கிட்டு தொடக்க உரையை முடிச்சுட்டு எனக்கு கொஞ்சம் அலுவல் இருக்கு, அதனால நீங்க கண்டினியூ பண்ணிக்கங்கன்ட்டு போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் எம்ஜிஆர் இடைப்பட்ட நேரத்துல எம்ஜிஆர் வந்துட்டார். வந்தோடனே ஒரே ஆரவாரமா இருந்தது. நாங்க அந்த வீட்டுக்கு சென்ற குழு அவரை முன்னால போய் வரவேற்றோம். அப்ப வந்து எல்லாத்தையும் பார்த்து அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டாரு, ஓ நீங்கெல்லாம் அங்க வந்திருந்தீங்கல்ல, எல்லாத்தையுமே வந்து ரெகக்னைஸ் பண்ணிட்டாரு. நீங்க வந்திருந்தீங்களா, நீங்க வந்திருந்தீங்களா, ஆமான்னு சொல்லி எல்லாத்துக்கும் சந்தோஷமா இருந்தது. இப்போ நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டு இருந்தது. அப்போ வந்து இவரு நிகழ்ச்சி நிறைவுரை நிறைவடைகிற வரைக்கும் இருந்தார். இருக்கும்போது நிறைவுரை அந்த முடிவுரை பேசும்போது இந்த தகவலும் அவருக்கு தெரிஞ்சிச்சு, இந்த நடிகர் சங்கத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் டொனேஷன் கொடுத்துருக்காங்க. அவர் முடிவுரை பேசும்போது என்ன சொன்னார்னா, அதாவது நீங்களே புவர் பாய்ஸ் ஃபண்டுக்காக நிதி ரைஸ் பண்றீங்க, அதுல இருந்து எதுக்கு டொனேஷன் கொடுக்குறீங்க, அந்த நீங்க கொடுத்த டொனேஷனை ஈடுகட்டுற வகையில அந்த பணத்தை நானே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு லட்சம் ரூபாய் நிதி அவரே கொடுத்துட்டாரு. இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சந்தோஷமா இருந்தது. ஆனா அதே சமயத்துல இதை வந்து என்ன பண்ணாங்கன்னா, அடுத்த நாள் செய்தித்தாள்ல எம்ஜிஆர் சிவாஜி மோதல்னு சொல்லி ஒரு தவறான செய்தியை வெளியிட்டு ஒரு அவங்க செய்தியாளர்கள் எல்லாம் ஆதாயம் தேடிட்டாங்க. இப்போ அந்த இப்போ வந்து நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, எம்ஜிஆருடைய வள்ளல் தன்மையும் அவருடைய பெருந்தன்மையும் இந்த நிகழ்ச்சியில வந்து எக்ஸிபிட் ஆயிடுச்சு. அதாவது வந்து எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரிஞ்சுது.
ம். ம்.
அதனால வந்து எல்லாரும் என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, இப்போ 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 இந்த கட்டத்தில் நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, அவ அவர் வந்து இந்த பாரத ரத்னா நிகழ்ச்சிக்கு வந்து பாரத ரத்னா விருதுக்கு தகுதியானவர் தான் அப்படின்னு எங்களுக்கெல்லாம் நினைக்க தோணுது இப்போ.
ம். ம். ம்.
அதே போல இப்போ நான் இந்த இடத்துல ஒரு அஹ், ஒரு திருக்குறளை வந்து நான் மேற்கோள் காட்ட விரும்புகிறேன்.
ம்.
அதாவது தாளாற்றி தந்த பொருள் எல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற்கு என்று சொல்ல திருக்குறள் ஒன்று இருக்குது. அதனுடைய பொருள் என்னன்னா, அதாவது கஷ்டப்பட்டு பல வழிகளில் முயற்சி செய்து சம்பாதித்த பணமெல்லாம் அஹ், தகுந்த தகுந்தவர்களுக்கு தக்க சமயத்தில் உதவி செய்வதற்காகவே என்று திருவள்ளுவர் வலியுறுத்தி இருக்கிறார். இதே கோட்பாட்டை எம்ஜிஆர் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தார். எனவே அவருக்கு பாரத ரத்னா விருது கிடைத்ததில் எந்தவித ஆச்சரியமும் இல்லை என்பதுதான் நான் சொல்றேன்.